அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு motivation வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பதிவு ஏதாவது ஒரு வகையில உங்க லைஃப்ல கனெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா comment செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, அதே மாதிரி மத்தவங்களுக்கும் share பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆர்ப்பரிக்கிற புயலுக்கு பின்னாடி வரக்கூடிய அமைதியா இருக்கட்டும், இல்ல புயலுக்கு முன்னால இருக்கக்கூடிய அமைதியா இருக்கட்டும், இந்த ஆர்ப்பரிப்புங்கிறது சில நேரங்கள் மட்டும்தான், அமைதி மட்டும்தான் நிரந்தரமானது. அதே மாதிரி கடல் அலைகள் பேரலைகள் வரும்போது அந்த கடல் ஆழத்தினுடைய அமைதியை வந்து நம்ம எத்தனை பேர் வந்து யோசிச்சிருக்கோம். எவ்வளவுதான் ஆர்ப்பரிச்சாலும் கடல் அலைகள் முன்னாடி வந்து வந்து போனாலும் அந்த ஆழம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான ஒரு அழகான விஷயம். இந்த அமைதி வந்து நிறைய பேருக்கு இல்லாம தான் நம்மளுடைய தூக்கம் கெடுது, நம்மளுடைய உடல் நலம் கெடுது, நம்மளுடைய மனம் உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறோம். அப்படிப்பட்ட இந்த அமைதியை நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ற போறோம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ பதிவு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அமைதி வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியில வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்குமே. இந்த நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஷார்ட்ஸ்ல எல்லாம் வரும் பாத்தீங்களா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த விஷயம். அதை வந்து உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் share பண்ணிக்கிறேன். அதுல இருந்துதான் இந்த வீடியோவை நம்ம போடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுல என்னன்னா வினோத் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து வினோத்துக்கிட்ட பேசுவார். என்ன அப்படின்னா, என்னோட சிஷ்ய பிள்ளை யாரு அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு வந்து சாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சீசன்ல வந்து பிக் பாஸ் கூடயும் கமல்ஹாசன் சார் கூடயும் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிரிச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு சீசனா அது இருந்தது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சொல்லுவாரு, என்னைக்காவது வந்து சாண்டி வந்து யார்கிட்ட சண்டை போட்டு பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்ல அப்படின்னு. ஆனா ஒரு நாள் கூட அவரு சிரிக்க வைக்க மறந்தது இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப எத்தனையோ சீசன் வந்து அந்த பிக் பாஸ்ல போயிருக்கு. ஆனா அந்த சாண்டி அப்படிங்கிற ஒருத்தரை வந்து இன்னமும் ஞாபகம் வச்சு இந்த சீசன்ல ஒரு உதாரணமா சொல்றாங்க அப்படின்னா, எத்தனையோ பேர் சண்டை போட்டிருப்பாங்க. அந்த சண்டையை வச்சு கண்டென்ட் உருவாக்கி வியூஸ் போட்ட எத்தனையோ பேர் இருப்பாங்க. அந்த கண்டென்ட்டை வச்சு அந்த நம் நம்ம வந்து பிரபலமா ஆக்கிக்கணுங்கிறதுக்காக சத்தம் போட்டு பேசினவங்க எத்தனையோ பேர் அந்த ஷோல வந்து இருந்திருப்பாங்க. ஆனா சிரிச்சுக்கிட்டே மத்தவங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே ஒருத்தர் பிரபலமாகி ஜெயிக்க முடியும், அந்த மேடையில வந்து ஃபைனல் வந்து நிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் சாண்டி மாஸ்டர். அது மட்டும் இல்லாம எத்தனை காலம் கடந்த பின்பும் மத்தவங்களை சிரிக்க வச்சவங்கள இந்த உலகம் வந்து ஞாபகம் வச்சுக்குமே தவிர அழ வச்சவங்களை வந்து இந்த உலகம் ஞாபகம் வச்சுக்காது அப்படிங்கிறதும், அப்படி அழ வச்சவங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட அது மோசமான முன்னுதாரணமா இருக்குமே தவிர அது நல்ல உதாரணமா இருக்காது அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் மூலமா நான் வந்து கத்துக்கிட்டேன். ஸோ அந்த விஷயமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க. அமைதியா இருக்கிறது வேற, அழுத்தமா இருக்கிறது வேற. அமைதிக்கும் அழுத்தமா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அமைதியா இருக்கவங்க அவங்களுடைய மனசளவுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அழுத்தமா இருக்கவங்க அவங்களுடைய அந்த கோபத்தை வந்து வெளிப்படையா காட்டாம கொஞ்சம் வந்து நம்ம இறுக்கமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து நிறைய பேர் கெஞ்சுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சில பேரோட தாட்ஸ் இருக்கும். அதனால அந்த மாதிரி அமைதியா இருக்க எல்லாமே வந்து பேசாம இருக்கவங்க எல்லாமே வந்து அமைதியானவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எங்க அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிற அமைதியின் மொழி வந்து எனக்கு தெரிஞ்சப்ப அது வந்து ரொம்ப அழகா தெரிஞ்சுது, அமைதியோட அழகு என்ன அப்படின்னு. என் கணவருடைய அமைதிக்கு பின்னாடி இருக்கிற அந்த விஷயம் புரிஞ்சும் போது அந்த அமைதியினால நிறைய உறவுகள் வந்து சேர்ந்த போது அந்த அமைதிக்கான வலிமையை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட அமைதி சில நேரங்கள்ல நான் கோவப்படுறதை தவிர்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகரும் போது நல்ல பெரிய பிரச்சனையா உருவாக வேண்டிய இடத்துல கூட பிரச்சனையே உருவாகாம என்னுடைய அமைதி வந்து காப்பாத்திருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வாய் விட்டு அந்த சொற்களால வந்து நிறைய பேர் வந்து பேசி திட்டி அந்த மாதிரி நம்ம நடந்துக்கிறத விட அமைதியா அந்த இடத்த விட்டு கடந்து போறவங்களுடைய அந்த பக்குவம் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உருவாகாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த அமைதியை நம்ம என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் இந்த அமைதியை வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இப்ப வர திரைப்படங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டா அவன் ஹீரோ அப்படிங்கிற மாதிரியும், ஆஹ் ரொம்ப வந்து ஸ்டைல் காமிக்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து பண்றது, அதாவது தேவையில்லாத விஷயங்கள் பண்றவங்கலாம் ஹீரோவாகவும், ஆஹ் படிச்சு நல்ல நிலைமையில இருக்கவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ரோல்ல வந்து எடுத்துற மாதிரி ஒரு ஒரு சொசைட்டியை வந்து நமக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. குடிகாரன், தண்ணி அடிக்கிறவன், தம்மி தம் அடிக்கிறவன் இவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்ல, அமைதியா போறவங்களாம் வந்து அம்மாஞ்சின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அமைதியா இருக்கவங்களாலதான் இவங்க கொஞ்சம் பெரிய ஆளா தெரியுறாங்க. இப்ப ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பா வந்து ரொம்ப ஓவரா பேசுறான், ரொம்ப வந்து எதிர்த்து பேசுறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து அப்பா வந்து பொறுமையா வந்து அவனை எதுவுமே அடிக்காம திட்டாம அந்த இடத்த விட்டு கடந்து போறாரு அப்படிங்கும்போது, இவன் என்ன சின்ன பையன் எவ்வளவு கோவப்படுறான், இந்த வயசுல அப்படி கோவப்பட்டு என்னத்தை சாதிக்க போறான் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அதே அப்பாவை கடந்து போற அப்பாவையோ இல்ல பெரியவங்களையோ என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்ல இவன் பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கிறாரு, எவ்வளவு ஒரு பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ கோவப்படுறதுனாலயோ இல்ல நம்மளோட சொற்களை வந்து நம்ம வந்து வீணாக்குறனாலயோ எனர்ஜியை வீணாக்குறனாலயோ அது மத்தவங்க கிட்ட நம்மளோட அந்த இயலாமையை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்றோம்னு அர்த்தம். மத்தவங்க பிடியில நம்மளை வந்து வச்சிருக்கிறதுக்கு நம்மளே வந்து காரணமாயிடுறோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களை கோவப்படுத்துறாங்க. இப்ப பிக் பாஸ்லயே ஒரு வேர்டு ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு, என்ன ட்ரிகர் பண்றீங்களா ட்ரிகர் பண்றீங்களான்னு. நிறைய பேர் நம்மளை ட்ரிகர் பண்ணதான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்மள்ட்ட நம்ம அமைதியா போனாலுமே நம்மளை வந்து சீண்டி பாக்குறதுக்கு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, அதனால அதை செய்வாங்க. status வைப்பாங்க, ரொம்ப வந்து மோசமா நம்மளை வந்து நம்ம அதை பார்த்து நம்ம கஷ்டப்படணும், கோவப்படணும், திரும்ப நம்ம அந்த ஸ்டேட்டஸை வைக்கணும், அவங்களுக்கு எதிராக வைக்கணும்னு சொல்லி நம்மளே வேலை வெட்டி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. ஆனா அமைதியானவங்க, பக்குவப்பட்டவங்க, ஆன்மீகத்துல ரொம்ப அதிக ஈடுபாடு இருக்கவங்க, இல்ல நிறைய புத்தகங்கள் படிச்சவங்க, நிறைய பேரோட பழகுனவங்க, நம்ம மனசை வந்து சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த ஸ்டேட்டஸை கூட ஒரு பொருட்டா எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன பேசினாலும் அந்த வார்த்தையை தனக்குள்ள வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த வார்த்தையை நம்ம வாங்கிக்கிட்டாதான் அது நமக்கானது. நம்ம அதை வாங்கிக்காத வரைக்கும் அது அவங்களுக்கானது, திரும்ப அவங்க கிட்டே தான் போய் சேரும். அப்படிதான் வந்து அது வந்து நடந்துட்டு இருக்கு. பிரபஞ்சம் அப்படிதான் நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களை யாராவது திட்டினாங்க அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து ஒரு கண்ணத்தை காட்டினா இன்னொரு கண்ணத்தையும் காட்டுறதுக்கு நம்ம என்ன ஏசுபிரானா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். ஆனா ஒரு கண்ணத்தை காட்டி இன்னொரு கண்ணத்தை காட்டினதுனாலதான் அவரை வந்து சாமியா கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அரைஞ்சவங்களையோ அந்த சிலுவையில அரைஞ்சவங்க யாராவது நம்ம சிலையா வச்சு கும்பிடுறோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சோ அதனால வந்து நம்ம சாமியாலாம் ஆக வேணாம். அட்லீஸ்ட் ஒரு சாத்விகமாவது நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கு நம்ம குடும்பம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக சில உறவுகளுக்காக சில நேரங்கள்ல அந்த தகாத உறவுகளையும் நம்ம என்ன பண்றோம்னா பொறுத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். அப்படி நம்ம பக்குவப்பட பக்குவப்பட நம்மளை பார்த்து வளர்ற பிள்ளைகளும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நல்ல பிள்ளைகளா வளருவாங்க. அதுதான் வந்து ஒரு நம்ம பெற்றோரா வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தர வேண்டிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னே நான் சொல்லுவேன். என் கூட வேலை பார்த்த ஒரு சின்ன பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி இந்த கேள்வி கேட்பாங்க, அக்கா maturity னா என்னக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப வந்து நம்ம நானும் அதுக்கான கேள்வி தேடலை வந்து தேடிக்கிட்டு தான் இருந்தேன். அப்பதான் புரிஞ்சுது, நம்ம வந்து நமக்கு வந்து செருப்பை கழட்டி அடிக்கணும்னு ஒருத்தரை வந்து தோணும் போது அந்த இடத்துல செருப்பை மாட்டிட்டு நம்ம வெளியே போறோம் பாத்தீங்களா அமைதியா, அதுதான் வந்து maturity. ஒருத்தவங்களை அடிக்கணும்னு தோணுது, ஆனா வேணாம் இவனை அடிச்சு நம்ம வேஸ்ட் தான், இவனுக்கு அது வந்து திருந்த மாட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சும் நம்ம வந்து அந்த இடத்த விட்டு நகர்றது தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான maturity, உண்மையான அந்த ஏஜுக்குரிய நம்ம பக்குவத்தை நமக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்காருங்கிறதுக்கு அர்த்தம். இப்ப எங்களுடைய திருமணம் வந்து பாத்தீங்கன்னா சாபத்துலதான் தொடங்குச்சு. என்னங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்காதீங்க. நாங்க வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறனால நீ எல்லாம் எங்க வந்து உருப்பட போற, ஆஹ் மூணு மாசத்துல வந்து உங்களுக்குள்ள வந்து பிரிஞ்சிருவீங்க, திரும்ப என் காலில தான் வந்து விழுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேசுனாங்க. சோ நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வைராக்கியம் அதிகம், உங்களுக்கே தெரியும். ஒரு வளையல் வாங்குறதுக்கே வைராக்கியம் பாக்குற ஆள் நானு. இதுல வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் எங்களுக்குள்ள விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்குவோம். ஆனா வெளியில இருக்க ஆளுங்கள் முன்னாடி நாங்க ஒரு நாள் கூட விட்டு கொடுத்ததே கிடையாது. எங்களுக்குள்ள சண்டையே வராம இருந்தது இல்லை. நிறைய சண்டை வந்திருக்கு, நிறைய வந்து திட்டி இருக்கோம், அடிச்சுக்கிட்டோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா இப்ப வந்து ஏஜ் ஆக ஆக இதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும், இதெல்லாம் வந்து கம்மி, இதனால சண்டை வருதா, இதனால வந்து பிரச்சனை வருதா, முக்காவாசி நேரம் மத்தவங்களாலதான் எங்களுக்குள்ள பிரச்சனையே வரும். அவங்க அப்படி நடந்துகிட்டாங்கன்னு சொல்லி அந்த கோவத்தை அவங்கள்ட்ட காமிக்க முடியாது. என் வீட்டுக்காரர் தான் இருக்காருன்னு அவர்கிட்ட தான் காமிக்க முடியும். அவரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் பொறுமையா இருப்பாரு. சில நேரங்கள்ல அவருக்கும் கோவம் வரும் இல்லையா, அதனால அவரும் வந்து கத்த ஆரம்பிச்சிருவாரு. சோ இப்படிதான் வந்து பிரச்சனை பெருசாகும். அதுக்கப்புறம் நாங்க வந்து ஒன்னா ஒத்துமையா இருந்துக்குவோம். இந்த பிரச்சனையை நான் எங்க அம்மாட்ட கூட நான் சொல்ல மாட்டேன். என்ன பிரச்சனை எதுன பிரச்சனை எங்க அம்மா கூட தெரியாத அளவுக்கு நான் ரொம்ப கவனமா பாத்துக்குவேன். ஏன்னா எங்களுக்குள்ள இருக்கிற நான் அந்த அந்யோன்யத்திலேயோ அந்த சண்டையிலயோ வேற யாருமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்க ரொம்ப கவனமா இருந்தோம். அதனாலதான் சாபத்திலேயே தொடங்கினாலும் அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நாங்க பார்த்திருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணு பார்த்திருக்க மாட்டோம், இப்படி ஒரு பையனை எங்க, எங்க பொண்ணுக்கு கிடைச்சிருக்காது அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா இந்த பெயர் வந்து ஒரே நாள்ல கிடைச்ச பெயர் இல்ல. பத்து பதினோரு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பேரை காப்பாத்திக்கிறதுக்காக நாங்க பட்ட கஷ்டமும் நாங்க நடந்துகிட்ட அந்த அமைதி, நாங்க கொடுத்த விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய இப்ப ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது நிறைய பேர் வந்து ஜாடமாடையா பேசுவாங்க. நிறைய பேர் வந்து எங்களை வந்து கோவப்படுத்துற மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. கேள்வி வந்து குத்தெல்லாம் வந்து சில பேர் கேட்பாங்க. அப்படிலாம் இருக்கும்போதும் என்னைக்கா இருந்தாலும் நம்ம சேர போறோம் அப்படிங்கிறதுல நாங்க ரெண்டு பேருமே வந்து உறுதியா இருந்தோம். என்னைக்கா இருந்தாலும் நம்ம குடும்பம் நம்ம கூட சேரும், அதனால நம்ம மத் நம்ம குடும்பத்து ஆளுங்களை மத்தவங்க கிட்ட தப்பா பேசக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தோம். அதனால அந்த சொற்கள் எல்லாம் இந்த வாய்க்குள்ளேயே வச்சு ஜிப்பு போட்டு நாங்க வந்து அந்த சொற்களை வந்து நிறைய பேர்கிட்ட வந்து கொட்டாம இருந்தனாலதான் இப்ப நாங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட அந்த மாதிரி வந்து ஆஹ் நம்ம வந்து யாரையும் பேசல, நம்மள பேசுனாங்க, ஆனா நம்மள நம்ம வந்து யாரையும் பேசல அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இருக்கு. இந்த உறவு வந்து சேர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் என் கணவர் மட்டும்தான். ஏன் அப்படின்னா அவருடைய பொறுமையும், ஒரு ஆண்மகன் வந்து இவ்வளவு பொறுமையா இருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து அவர்கிட்ட இருந்தா நானே பொறுமையா கத்துக்கிட்டேன். என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு சொந்த பந்தம் வேணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ விஷயங்கள்ல பொறுமையா இருந்து விட்டு கொடுத்து எல்லாத்தையும் வந்து பொறுத்துக்கிட்டு தான் சொந்த வீட்டுல கூட வந்து காலடி வைக்காம ஏழு வருஷமா வந்து இருந்த ஒரு பெரிய மனுஷன் தான் நான் சொல்லுவேன் என் வீட்டுக்காரரை. சோ அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயத்தை தான் நான் வந்து நான் வந்து இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சோ அந்த மாதிரி வந்து பொறுமையா இருக்கிறதுங்கிறது நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவ் நடக்கும். அதே மாதிரி நமக்கு நல்லது நடக்கும். நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க, தப்பா status வைக்கிறாங்க, தப்பா வந்து மத்தவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம இல்லாத பட்சத்துல நமக்கு அது வராது அப்படிங்கிறதுல நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். இந்த பத்து வருஷத்துல வந்து எங்களை பேசினவங்க திரும்ப அவங்க தான் அந்த சொல்லு வந்திருக்கே தவிர எங்களுக்கு அந்த சொல்லு வந்தது இல்லை. சோ அதுக்கு வந்து கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அதை வந்து பக்குவப்படுத்தின எங்களுக்கு அந்த ஆன்மீகம் தான் ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த வழிகாட்டியா வந்து இருந்திருக்கு. இந்த காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு ஆஹ் வீட்டை விட்டு வெளியே தள்ளப்பட்ட நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த படம் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அது எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். ஜெயிச்சுட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம், ஒரு கார் வாங்கிட்டோம் அப்படின்னாலும், ஒரு வீடு வாங்கிட்டோம் அப்படின்னாலும், ஒரு நகை வாங்கிட்டாலும் அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத போடக்கூடிய ஒரு பாட்டு நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது அப்படிங்கிற அந்த பாட்டு சூர்யவம்சம் படம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன் அந்த படத்துல இத்தனை எல்லா படத்துலயுமே வந்து ஹீரோ ஹீரோயின் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. கலெக்டர் ஆகுறது, போலீஸ் ஆகுறது, ஆஹ் அறம் படத்துல கூட வந்து நயன்தாரா வந்து கலெக்டர் தான். ஆனா அந்த பாட்டெல்லாம் நம்ம வந்து போடுறது இல்லை. ஏன் இந்த பாட்டை வந்து நம்ம வந்து ஜெயிச்சா போடுறோம் அப்படிங்கிறத நான் யோசிச்சப்ப எனக்கு புரிஞ்சிச்சு. அந்த பாட்டிலே வரும், நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம் அப்படின்னு தான் வரும். உறவு வந்து ரொம்ப முக்கியங்கிறத அவங்க ரெண்டு பேருமே தேவயானி சரத்குமார் அந்த கேரக்டர்ல நடிச்சவங்க அந்த டைரக்டர் அதை வந்து யோசிச்சிருக்காரு. ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு கவர்மெண்ட்ல போஸ்டிங் வாங்குறது, இல்ல வந்து ஒரு பிசினஸ்ல வந்து சாதிக்கிறது, நகை நிறைய சேர்க்கறது, வீடு கட்டுறது, அதெல்லாம் இல்ல. அதையும் தாண்டி அந்த ஒதுக்கி வச்சாங்க இல்லையா, அவங்க முகத்துல கரிய பூசல, அவங்க முகத்துல சந்தனத்தை பூசுனாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு புள்ள, இப்படி ஒரு புள்ளைய வந்து பெத்ததுக்கு நான் வந்து வருத்தப்படுறேன்னு சொன்ன அப்பா வாயில, இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்த உருவாக்குறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம் அந்த படத்துல வந்து அழகா காமிச்சிருப்பாங்க. அதனாலதான் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு முன்னேறி வரவங்களுக்கு, ஜெயிச்சவங்களுக்கு அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குது. எப்பவுமே அந்த status வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு வாங்கினா, ஒரு பொருள் வாங்கினா கூட, இந்த நாங்க வாங்க முடியாம இருந்தோம் வாங்கிட்டோம் அப்படின்னா கூட அந்த பாட்டை வந்து வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட அந்த படத்துல முக்கிய சாராம்சமே உறவுகளோட சேர்ந்து நம்ம வந்து ஜெயிக்கணும், உறவுகளும் முக்கியம் அப்படிங்கிறத அந்த ரெண்டு பேரும் நினைச்சதுனாலதான் அந்த படம் வந்து அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா ஆச்சு. தனியா அவங்க மட்டும் ஜெயிச்சுட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம் பாத்தியா அப்படின்னு சொல்லி வந்து அப்பாவையோ அம்மாவையோ வந்து அவங்க அண்ணன் தம்பியோ வந்து அவமானப்படுத்தல. நாங்க ஜெயிச்சிட்டோம், உங்களாலதான் நாங்க ஜெயிச்சோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து கொண்டு போவாங்க. நீங்க கொடுத்த அந்த உத்வேகத்தினாலதான் நாங்க ஜெயிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. மறைமுகமா வந்து அவங்களுக்கு புரிய வைப்பாங்க, நாங்க எடுத்துக்கிட்ட பாதை சரியானது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆர்ப்பாட்டமா செய்யல, ரொம்ப அமைதியா செஞ்சாங்க. சோ அமைதிக்கு என்னைக்குமே மதிப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்ங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறேன். நீங்க யார்கிட்டயாவது சண்டை போடுறீங்க இல்ல சண்டை போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அமைதியை மட்டும் தேர்ந்தெடுங்க. அந்த அமைதி நமக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். அமைதி இல்லாம ஆர்ப்பரிச்சுக்கிட்டு அழகா வந்து பாத்தீங்கன்னா முட்டி முட்டி மோதி போயிட்டு இருக்கும். அந்த ஆழமான கடல்ல இருக்கிற அந்த அமைதி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. நீங்களும் அமைதியா வாழணும்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களை பத்தி யோசிக்காதீங்க, மத்தவங்க ஸ்டேட்டஸை பார்க்காதீங்க, உங்க ஸ்டேட்டஸை எப்படி உயர்த்தணுங்கிறத அதை மட்டும் யோசிங்க. சந்தோஷம் தானாகவே வரும். நன்றி, வணக்கம்.